ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ம கரோகரா.
முன்னூத்தி நாற்பத்தஞ்சாவது பாட்டு. மனை மக்கள் சுற்றம் என்னும் மாயா,
மனை மக்கள் சுற்றம் என்னும் மாயா,
வலையை கடக்க அறியாதே,
வலையை கடக்க அறியாதே,
வீணையில் செருகி அடினாயேன்,
வினையில் செருக்கி அடினாயே,
வீணையில் செருகி அடினாயேன்,
வினையில் செருக்கி அடினாயே,
விழலுக்கு இறைத்து விடலாமோ,
விழலுக்கிரைத்து விடலாமோ,
சுனையை கலக்கி விளையாடு,
சுனையை கலக்கி விளையாடு,
சொரூப குரத்தி மணவாள,
சொரூப குரத்தி மணவாளா,
தீனன சரித்திரம் உளதேவர்,
தினன சரித்திரமுள தேவர்,
தீனன சரித்திரம் உளதேவர்,
தினன சரித்திரமுள தேவர்,
சிறை வெட்டி விட்ட பெருமாளே,
சிறை வெட்டி விட்ட பெருமாளே,
வீணையில் செருக்கி அடினாயேன்,
வினையில் செருக்கி அடினாயே,
விழலுக்கு இறைத்து விடலாமோ,
விழலுக்கிரைத்து விடலாமோ,
சொரூப குரத்தி மணவாள,
சுரூப குரத்தி மணவாளா,
வரமெத்த தர வருவையே,
வரமெத்த தர வருவாயே.
ஏ ஏ ஏ.
பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு. மனைமக்கள் சுற்றம் எனும் மாயா பொது திருப்புகழ். மனைமக்கள் சுற்றம் எனும் மாயா வலையை கடக்க அறியாதே. மனைவி மக்கள் சுற்றத்தார் என்கின்ற மாய வலையை விட்டு தாண்டத் தெரியாமல் வினையில் செருக்கி அடி நாயேன். வினையிலேயே கழித்து மயங்கி அடிமை நாயேனாகிய நான் விழலுக்கு இறைத்து விடலாமா? வீணுக்கு பயனின்றி என் ஆயுள் நாளை கழித்து விடல் நன்றா? நன்றன்று என்றபடி. சுனையை கலக்கி விளையாடு. சுனையை கலக்கி விளையாடின சொரூப குரத்தி மணவாள உருவழகியாம் குரத்தி வள்ளியின் மணவாளனே. தின நல் சரித்திரமுள்ள தேவர் நாளும் நல்ல ஒழுக்கங்களை மேற்கொண்டிருந்த தேவர்களின் சிறை வெட்டிவிட்ட பெருமாளே, சிறையை வெட்டிவிட்ட நீக்கி ஒழித்த பெருமாளே, வீணுக்கு பயனின்றி என் ஆயுள் நாளை கழித்துவிடல் நன்றா? நன்றன்று என்றபடி.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.